வாழ்வில் ஏற்றமில்லை, உழைப்புக்கேற்ற ஊதியமில்லை, படித்த படிப்புக்குரிய வேலை இல்லை, எல்லோரும் நம்மை இகழ்கிறார்கள். உண்மையாக இருக்கிறோம், நேர்மையாக இருக்கிறோம், எல்லோரும் தூட்டுறாங்க. பலருக்கு உதவி செய்கிறோம், நினச்சி பார்க்கல. சொந்தங்கள் சுடு சொற்களை நம்மீது கொட்டுகிறார்கள். வெந்நீர் மழையால் நம்மை குளிப்பாட்டுகிறார்கள். எது வேணாலும் இருக்கட்டும், கவலைப்படாதீங்க. இதையெல்லாம் சனி பகவான் நமக்கு சுட்டி காட்டுகிற வாழ்க்கை பாடம். சனி பகவான் சொல்லிக் கொடுக்கிற கல்லூரி பாடம். வாழ்க்கையில் எங்கே அவமானப்படுகிறோமோ அங்கே தான் நமது கல்லூரி பாடம் ஆரம்பிக்கிறது. வாழ்வில் அந்த கஷ்டமான காலகட்டத்தில் காசி சென்று ஒரே ஒரு தடவை காசியில் கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதரை தரிசித்து விட்டு உங்களால் முடிந்த அளவு கருப்பு ஆடைகளை அல்லது கம்பளிகளை சாதுக்களுக்கு தானமாக கொடுங்க. ரொம்ப விசேஷம்.